ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அடிக்கிற வெயிலுக்கு நம்ம air cooler செய்வோம். ஒரு கேன் ஒன்று, ஒரு எஸ்எஸ் ஃபேனு ஒன்று. இப்போ எல்லார் வீட்லேயும் சமையல் அறையில் இருக்கும், வெப்பத்தை வெளியே தரல. ஃபிஷ் டேங்கோட மோட்ரு ஒன்று, அதுக்கு தேவையான ஓஸு ஒன்று, வைக்கோல் எடுத்துக்கலாம். நம்ம இதெல்லாம் வச்சு நம்ம Air Cooler ரெடி பண்ணலாம். இப்போ இந்த ஃபேன் நம்ம எடுத்துக்குவோம். இந்த ஃபேனில் இருக்கிற மேல் பகுதியை நம்ம அவுத்துக்குவோம். இப்போ நம்ம தேவையான இப்போ இது மட்டும் தான் தேவை. இதை நம்ம அவுத்துக்கணும். கேன் எடுத்து கேனை நம்ம கட் பண்ணிக்குவோம். இப்போ இப்போ ஃபேன் எடுத்து உள்ளே வச்சு நம்ம முடிக்குவோம். இப்போ நம்ம கட் பண்ண மாதிரி முன்னாடி கட் பண்ணிக்கணும். அதுக்கு தேவை பின்னாடி காற்று இழுக்கிற அளவுக்கு நம்ம பின்னாடி கட் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம ஃபேனை முடிக்காச்சு. பின்பகுதியில் நம்ம போல் நடு போடுறதுக்கு ஹோல்ஸ் போட்டு வச்சிட்டோம். இந்த பச்சை வலையை எடுத்து நம்ம உள்ளே வைக்கோல் வச்சு மேலே தண்ணி ஊற்றி உள்ளே போகிற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம பச்சை வலை அளந்து கட் பண்ணிக்கலாம். இந்த வலையை நம்ம அளந்து கட் பண்ணி வச்சு இது உள்ளே வக்கீல் வச்சு நம்ம மடித்து இப்படி வச்சுக்கலாம். வக்கீல் எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு வக்கீல் உள்ளே வச்சு மடிச்சிக்கலாம். பின்னாடி கூலிங்காக காற்று உள்ளே வரத்துக்காக நம்ம உள்ளே வைக்கோல் வைத்து ரெடி பண்ணிக்கணும். இப்போ இந்த கேனை எடுத்துக்குவோம். இந்த கேனுக்கு பகுதி உள்ளே போகிற அளவுக்கு உள்ளே வச்சு நம்ம போல்டு நட்டு போடுறதுக்கு ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கோம். அதில் வச்சு முடிக்கலாம். இப்போ நம்ம உள்ளே வச்சாச்சு, உங்களுக்கு நல்லா தெரியுது. நான் வச்சுக்கிற போல்டு நட்டை வச்சு அது உள்ளே வச்சு நம்ம டைட் பண்ணிக்கலாம். இது நம்ம உள்ளே வச்சாச்சு. இப்போ போல்டு நட்டு நல்லா நம்ம முடிக்குவோம். நல்லா முடிக்காச்சு, உங்களுக்கு நல்லாவே தெரியுது. இப்போ மோட்டர் வைக்கிறதுக்காக மேல் பகுதியை நம்ம மிஷினை வச்சு கட் பண்ணிக்கலாம். இந்த ஃபிஷ் டாப் மோட்டர் எடுத்து நம்ம உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சுக்கின்னு இந்த ஓஸ் எடுத்து உள்ளே வச்சு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கின்னு இது தே இந்த ஒரு மூணு இடத்துல சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இந்த வக்கீலில் வந்து தண்ணி இறங்குற அளவுக்கு நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம்.
ஹோல்ஸ் போட்டாச்சு. இது முன் ஒரு முன்பகுதியை நம்ம வந்து இப்போ டேப் எடுத்து நம்ம முன்பகுதியை அடிச்சுக்குவோம். முன்பகுதியை நம்ம அடிச்சாச்சு. இப்போ மோட்டர் எடுத்துக்குவோம். மோட்டரில் மோட்டரில் இதில் வச்சு நம்ம ஃபிட் பண்ணிக்குவோம். உள்ளே போகிற அளவுக்கு ஃபிட் பண்ணியாச்சு. மோட்டர் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சுக்கிட்டு இந்த ஓஸ் எடுத்து நம்ம வச்சுக்கிற அந்த வலாக்கு நேராக வச்சு, உங்கள்கிட்ட டேக் இருந்தாலும் டேக் வச்சு க கட்டிங்க. என்கிட்ட கம்பி இருக்குது, நான் கம்பி வச்சு கட்டிக்கிறேன். தண்ணி கரெக்டாக அந்த வைக்கலில் இறங்குற மாதிரி வச்சு கட்டிங்க. நம்ம இந்த ஃபேனோட ஒயரையும் மோட்டரோட ஒயரையும் வெளியே எடுத்துக்கலாம் சப்ளை கொடுத்துக்காக. ரெண்டு ஒயரும் நம்ம சப்ளை கொடுத்துக்காக ஒயரை வெளியே எடுத்தாச்சு. இதோட பாதி வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ முன்பகுதியை திருப்பி நம்ம முன்பகுதியோட மேல் கவரை நம்ம போட்டுக்கலாம். இப்போ முன்பகுதியோட கவரை போட்டாச்சு. உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம உள்ளே தண்ணி ஊற்றி சப்ளை கொடுத்து நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம் எப்படி ஒர்க் ஆகுது நம்ம ரெடி பண்ணுது Air cooler. இந்த பாருங்க, வைக்கோலில் தண்ணி ஊற்ற நைகிற அளவுக்கு தண்ணி இறங்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியுது. இப்போ இதை நம்ம மூடி நம்ம ஃபேனுக்கு சப்ளை கொடுத்து பார்ப்போம் எப்படி ஒர்க் ஆகுது நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ண ஏர் கூலரை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். பவர் சப்ளை கொடுத்தாச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம் எப்படி ஒர்க் ஆகுது நீங்களே பாருங்கள். உங்களுக்கே நல்லா தெரியுது நம்ம ரெடி பண்ணது எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு நீங்களே பாருங்கள்.